வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று புத்தகத்தில் இருக்கும் மேலாண்மை நூலிலிருந்து நாம் ஒன்பது அத்தியாயங்களை வாசித்து கற்றுக்கொண்டு நம் வாழ்வில் நடைமுறையில் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் செய்யுங்கள். வாசிப்பது பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் பத்து. வாசிப்பவர் மதுமிதா. நீ உன்னை அறிந்தால். கடவுளே, மாற்ற முடியாத விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை எனக்கு கொடு. மாற்ற முடிந்த விஷயங்களை மாற்றவும் சக்தியை கொடு. இவை இரண்டுக்கும் இடையில் இருக்கும் வித்தியாசத்தை அறியும் ஞானத்தையும் கொடு. புத்தக கடைகளில் மேயும் போது இப்படி எழுதியுள்ள வாசகங்கள் அடங்கிய அன்பளிப்பு அட்டைகள் பல பார்த்திருப்பீர்கள். வாழ்க்கையின் ரகசியத்தையே மூன்று வரிகளில் சொன்னது போல் அவ்வளவு கச்சிதமான பிரார்த்தனை. செரினிட்டி பிரேயர் என்று சொல்லப்படும் இந்த வாசகங்களை நம்ம திருவள்ளுவர் போல சுருக்கமாக சொன்னவர் அமெரிக்க தத்துவ ஞானி ரெயின்ஹோல்ட் நீபர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை வாழ்ந்தவர். பாதிரியாராகவும் அமெரிக்க அரசியலிலும் முக்கிய தலைவராகவும் விளங்கிய இவரது எழுத்துக்களினால் கவரப்பட்டவர்களுள் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் ஒருவர். ஒரு பாதிரியாராக சர்ச்சில் தான் ஆற்றும் சொற்பொழிவுக்கு ஒரு அடிக்குறிப்பு போல் இந்த பிரார்த்தனையை சொன்னதாக பல பேட்டிகளில் குறிப்பிட்டுள்ளார். ஆல்கஹாலிக் அனானிமஸ் குழுமம் இந்த பிரார்த்தனையை பிரபலப்படுத்தியது. மேலேயுள்ள பிரார்த்தனையை சொல்லும்போது, அட, இதன்படி வாழ்ந்துவிட்டால் வாழ்க்கையே ரொம்ப சுலபமல்லவா என்று தோன்றும். உண்மைதான். ஆனால் அந்த கடைசி வரிகளில் உள்ளது கொக்கி. விவேகத்துக்கும் சஞ்சலத்துக்கும் உள்ள வித்தியாசம் மட்டும் புரிந்துவிட்டால் நாம் அனைவருமே ஞானிகளாக இருந்திருக்க மாட்டோமா? ஒரு முறை ஒரு வாசகரிடமிருந்து எனக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. கஷ்டப்பட்டு படித்து ஒரு கம்பெனியில் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்தார். அவர் குடும்பம் அவர் சம்பளத்தை நம்பிதான் இருந்தது. வேலை அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் சில நாட்களில் வேலை அவருக்கு அலுத்தது. மாற்றம் வேண்டினார். அவரை கஸ்டமர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றினார்கள். சிறிதளவு கூடுதல் சம்பளம். உடனே மகிழ்ச்சியாக அந்த பிரிவில் தொடர்ந்து பணியாற்ற ஆரம்பித்தார். ஆனால் ஏனோ அவருக்கு அந்த வேலை திருப்தி அளிக்கவில்லை. பழைய பிரிவில் தான் இன்னும் சந்தோஷமாக வேலையில் ஈடுபட்டதாக தோன்றியது. இங்கே மனசுக்கு பிடிக்கவில்லை என்பது அவரது வேலையிலும் பிரதிபலித்தது.
அவரது மேலதிகாரி அவரிடம் அவ்வப்போது அவரது குறைகளை சுட்டிக்காட்டினார். மொத்தத்தில் புதிய பிரிவில் அவருக்கு அமைதியில்லாத நிலைமை இருந்தது. தன்னை மீண்டும் சேல்ஸ் பிரிவுக்கு மாற்ற நிர்வாகத்திடம் கேட்டார். ஆனால் அவருக்கு அந்த மாற்றம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தான் என்ன செய்யலாம் என்று என்னிடம் யோசனை கேட்டிருந்தார். அவருடைய பிரச்சனையின் தீர்வு அவரிடமே இருந்ததாக எனக்கு தோன்றியது. I am okay, you are okay என்ற புத்தகத்தின் ஆசிரியர் தாமஸ் ஹாரிஸ் அந்த புத்தகத்தில் கூறியுள்ளது போல், நம் ஒவ்வொருவருள்ளும் குழந்தை சுபாவம், எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நினைத்தபடி ஆசைகள், பிடிவாதங்கள், இப்படி. பெற்றோர் சுபாவம், மற்றவரை அடக்க வேண்டும், நம் அதிகாரத்தை பிரயோகப்படுத்தும் எண்ணங்கள். வளர்ந்தவர்கள் சுபாவம், அடல்ட், ஓரளவு முதிர்ந்த எண்ண வளர்ச்சி, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்ட பக்குவம் என்று பல சுபாவங்கள் உள்ளன. அவ்வப்போது எந்த சுபாவம் நம்முள் மேலோங்கி உள்ளதோ அதற்கேற்றாற்போல் இந்த சுபாவங்கள் பலவித சூழ்நிலைகளில் வெளிப்படுகின்றன. என் வாசகரின் பிரச்சனை அவருள் இருக்கும் குழந்தையும் பெற்றோரும் மேலோங்கி இருப்பதாகும். முதலில் இருந்த வேளையில் நன்கு பழகி சில வருடங்கள் அனுபவங்கள் பெறுவதற்கு முன்னாலேயே அது அவருக்கு அலுத்துவிட்டது. ஆரம்ப சுவாரஸ்யம் போய்விட்டது. தொடர்ந்து அதிலேயே சில வருடம் வேலை செய்திருந்தால் அவருக்கு அதில் பிடிமானம் உள்ளதா இல்லையா, தன் இயல்புக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை அதுதானா என்று புரிந்து கொண்டு ஒரு அடல்ட் கோணத்தில் தனக்கு ஏற்ற ஒரு வேலையில் ஈடுபட வழி தேடியிருக்க முடியும். ஆனால் அவருள் இருக்கும் குழந்தை அவசரப்பட்டது, மாறுதலை விரும்பியது. அதுவும் கிடைத்தவுடன் இன்னும் வேறு என்ன மாறுதல் கிடைக்கும், அல்லது பழசே தேவலையோ என்றெல்லாம் மனம் ஒரு நிலையில்லாமல் அலைப்பாய்ந்தது. மேலும் அவருள் இருக்கும் பெற்றோர் குணமோ, நான் விரும்பிய வேலையை எனக்கு கொடுப்பது நிர்வாகத்தின் கடமை என்ற கோணத்தில் பார்த்தது. மாற்றங்களை ஒரு குழந்தை குணம் சட்டென்று ஏற்றுக்கொள்ளாது. ஆ, இங்கே யாரும் சரியாக முகம் கொடுத்து பேசுவது இல்லை, அறையில் ஒரே தூசு என்று எதையாவது குற்றம் குறை கண்டுபிடித்து மனம் முனகிக் கொண்டே இருக்கும். ஏன், எதற்கு இந்த மாற்றம்? தனக்கு அடிப்படையில் நல்லதா? நமக்கு கிடைத்துள்ள இந்த வாய்ப்பை நாம் எப்படி உபயோகித்து கொள்ளலாம் என்று ஒரு அடல்ட் மனம் யதார்த்தமாக யோசனை செய்யும். இப்படி தன் எண்ணங்களின் அடித்தளத்தை அவர் ஆராய்ந்தால் தீர்வு தன்னுள் இருப்பது புரியும். முதலில் அவருள் இருக்கும் அடல்ட்டை அவர் இனம் கண்டு யதார்த்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்தது நினைத்த விதத்தில் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் தான் எதிர்பார்ப்பது என்ன என்று முதலில் தன் திறமையை, தன் ஆர்வத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பல சமயங்களில் நம் அடிப்படை ஆர்வத்தை உணர்ந்து கொள்ளாமல் சமூகத்திற்காக அல்லது கவர்ச்சியாக தோன்றும் வேலைகளில் ஈடுபட ஆர்வம் இருக்கலாம். சில நாட்களிலேயே அந்த வேலைக்கான தகுதி, ஆர்வம் தமக்கு இல்லை என்று புரிந்து போகும்போது அந்த வேலையின் கவர்ச்சி காணாமல் போய் மனதில் ஒரு வெறுமை அல்லது போர்டம் வந்து மண்டிக்கொள்ளும். இதை தவிர்க்க நம் உள் மனதின் ஆசை, திறமை எதில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் அதை உபயோகிக்க சந்தர்ப்பம் உள்ள வேலையில் ஈடுபடும் போது மனதில் அலுப்பு தட்டாது. நமக்கு பிடித்த வேலையில் தொடர்ந்து ஈடுபடும் போது பலன், அது பணமோ புகழோ அல்லது சமூக அந்தஸ்தோ தானே வரும். நான் பேட்டி காணும் பல பிரபலங்கள் ஒன்றுபோல் சொல்லும் ஒரு வாக்கியம், தங்கள் தொழிலில் வேலையில் ஈடுபடும் போது தங்களை மறந்த ஒரு நிலையில் ஈடுபடுவதாக சொல்லுவார்கள். அனுபவித்து செய்யும்போது அங்கே தான் என்பது மறைந்து வேலையுடன் இயல்பாக ஒன்றிய நிலைதான் இருக்கும். அதனால் அடிப்படையில் தன் விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொள்ள அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கவர்ச்சிக்காகவோ அல்லது பணம், கௌரவம் போன்ற வெளி விஷயங்களுக்காக ஈடுபாடில்லாத ஒரு வேலையில் சேர்ந்துவிட்டு மாறுதலுக்கு ஏங்குவது நம்முள்ளே உள்ள குழந்தைதான். எனக்கு இப்பவே ஐஸ்கிரீம் வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கும் குழந்தை கிடைத்தவுடன் இரண்டு சப்பு சப்பிவிட்டு லாலிபாப் வாங்கவில்லை என்று பிடிவாதம் செய்யும். அந்த வாசகருக்கு ஒருவேளை உண்மையில் சேல்ஸ் பிரிவில் ஆர்வம் இருந்திருக்கலாம். ஆனால் தேவையான தகுதியும் திறமையும் போதுமான அளவு இல்லாமல் இருந்திருக்கலாம். இதன் காரணமாகவே அவருக்கு அங்கே போர் அடித்து இருக்கலாம். உண்மையில் ஆர்வம் இருந்திருந்தால் அவர் சேல்ஸ் பிரிவிலேயே இன்னும் சில காலம் வேலை செய்து அனுபவங்களை சேகரித்து கொண்டிருக்கலாம். இன்று வேறு ஒரு பிரிவிற்கு மாற்றப்பட்ட நிலையிலும் அவருக்கு தன்னுடைய விற்கும் திறமை பயன்படாமல் போகிறது என்று நினைத்தால், ஆர்வத்துடன் தான் வேறு பிரிவில் இருந்தாலும் தன் ஆர்வத்தின் காரணமாக பழைய சேல்ஸ் பிரிவில் போய் சமயம் கிடைத்த போதெல்லாம் சென்று உதவியாக வேலை பார்க்கலாம். தானாகவே வந்து தங்கள் பிரிவில் உதவும் அவருடைய ஆர்வத்தையும் திறமையையும் காணும் மேலதிகாரிகள் விரைவில் அவரது திறமையை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்வார்கள். அப்படி ஒருவேளை பல வித கட்டாயங்களுக்காக ஈடுபாடில்லாத சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ள நேரும் போது தான் இருக்கும் சூழ்நிலையிலேயே தன் ஆத்ம திருப்திக்காக என்ன செய்யலாம் என்று சிறு சிறு தீர்வுகளை, வேலை செய்யும்போது சற்று வெளியே நடந்துவிட்டு வருவது, தினம் வேலையை ஒரு புது கோணத்தில் ஆரம்பிப்பது என்று வடிகால்களை யோசிக்க வேண்டும். நம்முள்ளே புதைந்திருக்கும் படைப்பு திறனுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஒரு சவால்.
ஒரு காலத்தில் தோசை மாவு அரைக்கும் இயந்திரங்கள் வந்திராத காலத்தில் வீட்டில் தோசை மாவு அரைக்கும் வேலை என்னுடையது. படுபோரான வேலை, நினைத்தாலே அலுப்பாக இருக்கும். மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ரேடியோ விவித பாரதியில் புதிய பாடல்கள் போடும் வரை காத்திருந்து பிறகு அரைக்க ஆரம்பிப்பேன். பாட்டு கேட்டுக்கொண்டே உரலில் என் கை தன் வேலையை செய்யும். மனம் சந்தோஷமாக பாட்டை ரசிக்கும். இப்படி சின்ன சின்ன தீர்வுகளை நாம் கண்டுபிடித்து கொண்டே இயங்கும் போது எந்த சூழ்நிலையிலும் மனம் அமைதியில் இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலே இந்த சமயத்தில்தான் மேலே கூறிய பிரார்த்தனை உதவி புரியும். மாற்ற முடியாத விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்ற முடிந்த விஷயங்களை மாற்றும் சக்தியையும் இவை இரண்டுக்கும் இடையில் இருக்கும் வித்தியாசத்தை அறியும் ஞானத்தையும் பெறுவோம். நான் எழுதிய விரிவான பதிலை பார்த்த வாசகர் நன்றி தெரிவித்து பதில் எழுதினார். இன்று எங்கே இருக்கிறாரோ, ஆனால் தன் வேலையை ரசித்து செய்து கொண்டிருப்பார் என்றுதான் நம்புகிறேன். அத்தியாயம் பத்து நிறைவு பெற்றது. அத்தியாயம் பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.